நான் பிறந்ததுலேருந்து அரசியலில் தான் இருக்கேன். சினிமாக்குள்ளே அரசியல் பேசுகிறது, சினிமாக்குள்ளே மக்கள், ஏன்னா எப்போவுமே Mari Selvaraj வந்து சாதி மதத்தையும் எதிர்ப்பார். அவர் எப்போ பார்த்தாலுமே சாதி எதிர்த்தே படம் எடுப்பாருன்னு ஒரு அடையாளம் இருக்குது. அந்த அடையாளம் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஏன்னா அந்த அடையாளத்தை நிரூபிக்க தான் நான் சினிமாவுக்கு வந்தேன்.
கடவுளுக்கே விமர்சனம் இருக்கு, இருக்காரா இல்லையான்ற கேள்வி இருக்கு, இருந்தா நேரில் வர சொல்லுன்னு இருக்கு. அதுபோல கட இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கின கடவுளுக்கே விமர்சனம் இருக்கும்போது ஒரு திரைப்படத்துக்கு விமர்சனம் இல்லாமல் இருக்கவே இருக்காது.
இப்போ சொன்னல, Kaalamaadan தான் டைட்டில். நான் ஸ்கிரிப்ட் எழுதும்போது Kaalamaadan தான் எழுதியிருந்தேன். பட் அது நிறைய மொழிகளில் ரிலீஸ் ஆகுது, ஓடிடி, அதுக்கு பொதுவான டைட்டில் வேணும்னு சொல்றதுக்காக Bison வச்சோம், அவ்வளோதான். அதான் சொல்கிறேன்ல, எவ்வளோ விமர்சனம் வந்தாலும் மக்களோட ஆதரவு தான் முக்கியம். மக்கள் ஆதரவு இல்லாமல் நீங்கள் எவ்வளோ நல்ல படம், நம்ம எவ்வளோ சண்டை போட்டு என் படத்தை நிரூபிக்க ட்ரை பண்ணாலும் மக்கள் தூக்கி வீசிட்டாங்கன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. பட் மக்கள் நம்ம பின்னாடி நிற்கும் போது நாம் துணிஞ்சு தொடர்ந்து நம்ம என்ன சொல்ல வரோமோ சொல்லணும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த பைசனுக்கு வந்து மக்களோட ஆதரவு தான் முக்கியமான ஆதரவு. மக்களோட ஆதரவை நான் முன்னாடி நிப்பாட்டி நான் அந்த படத்தை எடுத்துகிட்டு போகணும்னு ஆசைப்பட்டேன். Thank you.
இல்ல, இந்த வாழ்வியல் ரீதியான படங்கள் வந்து அதிகமா நீங்க பண்றீங்க. அதை அதை தவிர்த்து அதை அந்த ஜானர் இல்லாம வேற ஜானருக்கான மூவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்லைங்களா?
தெரியல, அது தெ எனக்கு தெரியல. எனக்கு சினிமாவோட போக்கில் நான் வந்து பிளான் பண்ணலாம் பண்ணல. எது என்னை ரொம்ப அழுத்துதோ, எது இந்த இதை படமாக்கிடணுமே அப்படின்னு எதை ஆசைப்படுறனோ அதுக்கு ஒரு கிராஃப்ட். அதாவது தனியாலாம் இல்லைன்னா எல்லா எல்லா சினிமாவுமே மக்களோட வாழ்வியல் முறையில் தான் பார்க்க மக்கள் மக்கள் பார்க்குறாங்க, அதை பார்த்து தான் வாழ்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ எந்த ஜேனர் அந்த ஜேனர்லாம் இல்லை, என்ன ஜேனரில் நம்ம படம் பண்ணாலும் அதில் ஒரு நேர்மையாக சமூகத்தை பின்னோக்கி இழுக்காமல் சமூகத்தை முன்னகர்த்தக்கூடிய ஒரு வேலையை பார்ப்பேன். அது எந்த சேனலில் படம் பண்ணாலும் என்னோடய படங்கள் இப்படி தான் இருக்கும்.
இல்ல, உங்களோட பையன் பெருமானா இருக்கட்டும், கர்ணனா இருக்கட்டும், பகவதா இருக்கட்டும், ஒரு வாழ்வியல் ரீதியா அதை தாண்டி போகணும்னு பார்ப்பாங்க. சில பேர் அவங்களோட வாழ்வியல் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அது இல்லாம ஒரு கலர்ஃபுல்லா உள்ள ஒரு ஜானரு, ஒரு காமெடி மூவி அந்த மாதிரி ஏதாவது
இதெல்லாம் வெயிட்டிங். எனக்கு வந்து அப்படி தா அப்படி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு, எனக்கு அப்படி ஒரு ப்ராசஸ் நடக்கிறதுக்கு எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. வேறு ஒரு விஷயம்ல பார்க்கணும்னு சொல்லி நான் தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கேன். நிறைய வாசிக்கிறேன், நிறைய படங்கள் பார்க்குறேன், நிறைய பேர்ட்ட உரையாடுறேன். அடுத்தடுத்து போகும்போது இந்த ட்ராவலில் எது தீர்மானிக்குதோ அதை பண்ணுவேன். ஆனால் எது பண்ணாலும் நேர்மையாக பண்ண ட்ரை பண்ணுவேன்.
நீங்களே சொல்லியிருக்கீங்க, என் குழந்தையே வந்து இந்த மாதிரி பண்றாங்க.
ஆமாம், என் பாப்பாவே வந்து கேட்டிருக்கா, பாப்பா ஜாலியாக படம் பண்ணுன்னு கேட்டிருக்கா. ஜாலியாக தான் யோசிக்க ஆரம்பிப்பேன் கதை, அது அப்படியே போய் ஒரு இடத்துல முடிஞ்சிடும். நிச்சயமாக நான் ஒரு படம் பண்ணுவேன், பார்ப்போம். ஆ அது நல்ல அடையாளம் தானே. சாதி எதிர்ப்பும் படம் எடுப்பார் Mari Selvaraj ஒரு அடையாளம் இருக்குது எனக்கு. எப்போவுமே Mari Selvaraj வந்து சாதி மதத்தையும் எதிர்ப்பார், அவர் எப்போ பார்த்தாலுமே சாதி எதிர்த்தே படம் எடுப்பாருன்னு ஒரு அடையாளம் இருக்குது. அந்த அடையாளம் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஏன்னா அந்த அடையாளத்தை நிரூபிக்க தான் நான் சினிமாவுக்கு வந்தேன். அதனால் அந்த அடையாளம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து தொடர்ந்து Mari Selvaraj வந்து சாதி எதிர்த்தே படம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அப்படிங்கிறதான் என்னோட அடையாளம் நினைக்கிறேன் நான். I love அந்த அடையாளம். ஓகே, நிறைய சர்ச்சைகள் ஏற்படுதா, நிறைய நம் நிறைய கொண்டாட்டங்கள், நிறைய மக்கள் ஆதரவு நிறைய இருக்கா? ரெண்டு ஒப்பீடு பார்க்கணும். மக்கள் ஆதரவு நிறைய இருக்கா, சர்ச்சைகள் நிறைய இருக்கான்னு கேட்டால் மக்கள் ஆதரவு நிறைய இருக்கனால தான் தொடர்ந்து நான் படம் பண்ணிட்டு இருக்கேன். மக்கள் என்னை நம்பிக்கிட்டு இருக்காங்க, ப்ரொடியூசர்ஸ் என்னை நம்புறாங்க, எல்லா கிரிட்டிக்ஸும் என்னை நம்புறாங்க. தொடர்ந்து மக்கள்கிட்ட நான் செயல்பட்டுட்டே இருக்கேன். நான் வந்து மக்களோட விலையெல்லாம் இல்லை, மக்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்குன்னா என்ன அர்த்தம்னா மக்கள் அதை ஏற்றுக்கிறாங்கன்னு அர்த்தம். அதனால் என்னென்னா நீங்கள் வந்து எப்போ நீங்கள் என்ன மாதிரி கருத்தை சொன்னாலும் சரி, மக்கள் ஏற்றுக்கல அப்படின்னா நீங்களாவே விலகி ஓடிடுவீங்க, விலகி போயிடுவீங்க. மக்கள் ஏற்றுக்கிற வரைக்கும் நம்மளை திசை திருப்ப முடியாது யாருமே. ஒருத்தனை மக்கள் பயங்கரமாக ஏற்றுக்கும் போது அவனை திசை திருப்பதுக்காக பண்ணுற வேலைகளை நம்ம மைண்டில் ஏற்றிக்காமல் நம்ம மக்களை நோக்கியே பயணிக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னோடய படைப்புகள் மக்களை நோக்கியே பயணிக்கும்.
நேற்று வந்து அரிநாடார் வந்து ஒரு இது சொல்லியிருக்காரு, ஜாதி பிரச்சனை தூண்டுற மாதிரியே Mari Selvaraj படம் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு தரப்பு படுகொலை மட்டும் காமிச்சிருக்காரு, இன்னொரு தரப்பு படுகொலையா அவர் காட்டல, அவரே பிரச்சனை தூண்டுற மாதிரி படம் எடுத்திருக்காரு.
என்ன சொல்லணும் நான்?
என்ன சொல்லுங்க?
அதுக்கு என்ன சொல்லி புரியலங்க.
மாறி மாறி
அவர் சொல்லியிருக்காரா?
இல்லை, அதான் என் அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, என்னோடய படங்கள் பற்றியான விமர்சனங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா நான் சொல்கிற ஒரே வார்த்தை தான், திருப்பி அந்த படத்தை போய் அமைதியாக யார் கூடயும் சேராமல், உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா, யாராவது உங்களுக்கு தப்பான கண்ணோட்டத்தை கண்ணோட்டத்தை விதைச்சாங்க அப்படின்னா, டிஸ்கஸ் பண்ணாங்கன்னா, நீங்கள் யாருக்கும் தெரியாமல் தனியாக போய் இந்த படத்தை பாருங்கள், உங்கள் எண்ணம் மாறும். ஏன்னா நீங்கள் இன்னொருத்தர் சொல்லி கே ப படம் பார்க்கறது இல்லாமல் நீங்கள் Mari Selvaraj நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம், தனியாக போய் பார்ப்போமேன்னு சொல்லி தனியாக உட்காந்து அந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் கருத்து மாறும். நன்றி.
சமகால அவலம் சமகால அவலங்களை படமா எடுப்பீங்களா? பீரியாடிக்கல் எடுக்கிறீங்க, சமகால அவலங்களை எடுப்பீங்களா?
இப் சமகால அவலங்களோட தடம் தான் இப்போ அந்த பழைய இப்போ எடுத்துருக்கிறது எல்லாமே சமகால அவலத்தோட தொடர்ச்சி தான். அங்கே ஒரு தொடர்ச்சி தான் இங்கே வரைக்கும் இருக்குது. நான் அங்கேருந்து வந்துகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? கண்டிப்பாக எடுப்பேன்.
நான் எப்படி இந்த கருத்தில் வேறுபட்டேன்னு எப்போ சொன்னேன்? கருத்து உடன்பாடு இருந்ததுனால தான் அந்த படத்தில் இருக்கேன் நான். சாதிய மத மோதல்கள் நீங்கணும், மனுஷனை மனுஷன் நேசிக்கணும். கடவுள் இருக்கு இல்லை அப்படின்ற மாபெரும் விவாதத்தை தாண்டி அனைத்து மனிதர்களும் வந்து தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தவங்க எல்லோரும் சமன்ற கருத்தியலை நான் பின்பற்றவேன் நான். அப்படி இருக்கும் பொழுது அந்த கருத்துக்கு யார் அந்த கருத்தை ஒட்டி திரைப்படங்கள் எடுக்கிறாங்களோ அவங்களோட பக்கம் நிற்கிறது என்னுடைய கடமையாக நான் நினைக்கிறேன். அதனால் நான் ஒத்து தான் போகிறேன். நீங்கள் கேட்பது போல் சின்ன சின்ன விமர்சனங்கள் இந்த படங்களுக்கு வரலாம். கடவுளுக்கே விமர்சனம் இருக்குது, இருக்காரா இல்லையான்ற கேள்வி இருக்குது, இருந்தால் நேரில் வர சொல்லுன்னு இருக்குது. அதுபோல் பட இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கின கடவுளுக்கே விமர்சனம் இருக்கும்போது ஒரு திரைப்படத்துக்கு விமர்சனம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதனால் அதெல்லாம் வரும். அதை கடந்துட்டு இயக்குனர் சொன்னது மாதிரி விமர்சனம் அதிகமாக இருக்கா, வரவேற்பு அதிகமாக இருக்கான்னு தான் பார்க்கணும். இப்போ இங்கே இந்த இந்த திரையரங்கில் படம் பார்த்துக்கிட்டு இருக்க கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆடியன்ஸ் இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்களா? இல்லை இல்லையா? அப்போது இந்த திரைப்படத்தில் வர்ற கருத்தில் அவங்க ஒன்றிணைறதுனால தானே இந்த அவங்க தன்னை மறந்து கைதட்டுறாங்க. அப்போ அவருடைய நோக்கம் நிறைவேறி இருக்கு. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும்.
Bison திரை Bison திரைப்படத்தினால அது வெடிக்கலை, குறைஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன்.
சார், அரசன்ல ராஜன் எதிர்பார்க்கறோம்
நான் கண்டிப்பாக இயக்குனர்கிட்ட சொல்கிறேன், எல்லா இடத்துலையும் கேட்குறாங்க. நான் நாளைக்கு சொல்கிறேன் அவர்கிட்ட, அரசனில் இருக்காரா இல்லையான்னு. அவர் சொன்னால் சரியாக இருக்கும்.
சார். வடசென்னை முருகா
அது இருக்கும். ரெண்டுமே இயக்குனர் தான் சொல்லணும். நான் அதில் வந்து நடிகர் தான். என் படத்தை கேட்டால் தான் நான் சொல்ல முடியும். நான் இயக்குனர்கிட்ட சொல்கிறேன். ரொம்ப நன்றி.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வந்து எந்த மாதிரி பாக்குறீங்க? களமா எப்படி பாக்குறீங்க?
என்னது
அதான் சொல்லுங்க
தேர்தல் பாருங்க,
சார். ஏகப்பட்ட பேர் புதுமுகங்கள் வர போறாங்க.
Mari Selvaraj sir வருவாருன்னு சொல்றாங்க.
அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவர் தான் சொல்லிட்டாரு எலெக்ஷனுக்கு.
எங்க அரசியல்? நானா? நான் பிறந்ததுலேருந்து அரசியலில் தான் இருக்கேன். சீரியஸாக யாருமே இல்லை, ஓகேங்களா?
இல்லை, அரசியல் இல்லாமல் யாருமே இல்லை, எல்லாருமே அரசியல் தான் இருக்கோம். என்னவே
ஆனால் எனக்கு முக்கியமாக எனக்கு வந்து சினிமா ரொம்ப பிடிச்சிருக்கு. சினிமாக்குள்ளே அரசியல் பேசுகிறது, சினிமாக்குள்ளே மக்கள், ஏன்னா ரொம்ப பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக மக்களை சந்திக்கிறோம், பேசுகிறோம், படம் பார்க்குறாங்க, குழந்தைங்கள்லேருந்து எல்லாரும் படம் பார்க்குறாங்க. அவங்கக்கிட்ட நம்ம கருத்தை பேசுகிறதும் நம்மளோட சமூகத்துக்கான விஷயத்தை பரப்புறதுமே சினிமாவோட மிகப்பெரிய பங்காக இருக்குது. எனக்கு அது பயங்கரமாக பிடிச்சிருக்கு. எனக்கு நான் சினிமா ரொம்ப லவ் பண்ணுறேன், சினிமா ரொம்ப நேசிக்கிறேன், இன்னும் நல்ல படங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். தெரியல, எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு இப்போ பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். அதான் பதிவு பண்ண ரொம்ப பதபதைக்கிற சம்பவம், அது நிகழ்ந்திருக்கக்கூடாது. அப்படி நிகழ்ந்ததுக்காக நம்ம வருத்தப்படுறோம். நிக அப்படி இப்படி ஒரு நிகழ்வு இனிமேல் நிகழவே கூடாது. நான் தான் சொல்றேன், அது அது நிகழ்ந்துடக்கூடாது, இனிமேல் நிகழவே கூடாது.
ஓகே, என்ன விமர்சனம் எதிர்கொள்ளுது?
இவ்வளோ மக்கள் கொண்டாடுறாங்க, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, அதை தான் நான் கேட்குறேன். ஏன்னா ரொம்ப நேரமாக அதே கேள்வி திருப்பி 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 வேற வேற ஆங்கிள் கேட்குறீங்க. அவரும் பதில் பத்து தடவை சொல்லிட்டாரு.
இல்லை, எல்லா ஊர்லேயுமே பின்னாடி மக்கள் பின்னாடி மக்கள் பயங்கரமாக நிற்கிறாங்க.
இல்லைன்னா இவ்வளோ பேர் கொண்டாட மாட்டாங்க. இதை நீங்கள் வந்து அந்த நெகட்டிவ் பாயிண்ட்லேயே பார்க்காதீங்க, விட்டுருங்க. கொண்டாடுறாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. படத்தை எல்லாரும் கொண்டாடுறாங்க, இதில் விமர்சனமே கிடையாது, அவ்வளோதான். இதோட முடிச்சிருவோம் அதை நம்ம. ஏன்னா திருப்பி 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 அதே ஒரு இப்போ இங்கேருந்து கோயம்புத்தூர் போனால் இதே கேள்வி தான் வரும். அது வேண்டாம். ஏன்னா இவ்வளோ பேர் கொண்டாடும் போது நம்ம ஒரு பத்து பேர் எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்துட்டு ஏதோ ஒன்று சொல்கிறத அதை நம்ம திருப்பி திருப்பி போகும்போது இன்னும் அபர்ஷன் ஆகுது. அது வேண்டாம், மறந்துருங்கன்ற அவங்கள மறந்துடுவோம் நம்ம, தானாக வருவாங்க திரும்பி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
படம் பார்க்கணும்னு சொல்லுவேன், படம் பார்க்கணும்னு சொல்லுவேன். நல்ல கேள்வி.
இல்லை, அவர் வந்து விக்ரம், இவர் துருவ் விக்ரம், அவ்வளோதான். ஏன்னா அவருக்குன்னு ஒரு தனி குவாலிட்டி இருக்குது, இவருக்குன்னு தனி, ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இல்லையா? அவர் அப்பா பையனாக இருந்தால் கூட தனி மனிதர்கள் தானே, தனி உணர்வு இருக்குது. இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. அவர் இன்னும் ஒரு இப்போ தான் ஆரம்பிக்கிறாரு, இன்னும் கொஞ்சம் காலம் இருக்குது. கண்டிப்பாக பெரிய நடிகர் அவர்.
ஜனவரியில் ஜனவரியில் சொல்கிறேன் நான்.
நன்றி நன்றி நன்றி, ரொம்ப சந்தோஷமா நன்றி.
நன்றி நன்றி.
Thank you.